சிம்ம குரலுக்கு சொந்தக்காரர் தான் மேஜர் சுந்தரராஜன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இன்று. இன்னைக்கு அவரை பற்றின சில தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இவர் மறைந்தாலும் இவருடைய புகழ் வந்து மறைவதில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு முத்திரை பதித்த ஆகச்சிறந்த நடிகர்களில் ஒருத்தர் தான் மேஜர் சுந்தரராஜன். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அம்சமாக பொருந்தக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் மேஜர் சுந்தரராஜன் அவர்கள். இவர் வந்து தொலைபேசி டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அங்கே வந்து ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் டைம் கிடைக்கிற அந்த ஓய்வு நேரத்துலலாம் மேடை நாடகங்களில் நடிச்சிருக்காரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் பட்டினத்தார் என்ற படத்தின் மூலமாக சினிமாவில் நுழைஞ்சிருக்காரு. இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த மேஜர் சந்திரகாந்த் என்ற திரைப்படத்தில் பார்வையற்ற ஒரு மேஜர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அதன் பிறகுதான் இவருக்கு மேஜர் சுந்தரராஜன் என்ன அந்த மேஜர்ன்ற அடைமொழி இவர் கூட சேர்ந்து அப்புறம் மேஜர் சுந்தரராஜன்னு அழைக்கப்படுறாரு. எல்லா கதாபாத்திரங்கள்லையும் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நடிகர்னா அது இவர் தான். தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்போ மிமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்களோட லிஸ்ட்டில் மேஜர் சுந்தரராஜனுடைய குரலும் கட்டாயமாக இருக்கும். அந்த அளவுக்கு ரசிகர்களோட மத்தியில் ஆழமான இடத்தை பிடிச்சிருக்கிறவர் தான் இவர். இப்போ ஒரு டைலாக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை ஆங்கிலத்துலேயும் பேசுவார், தமிழ்லையும் சொல்வார். ஆங்கில தமிழ் ஆங்கிலம் தமிழ்னு ரெண்டு முறை அந்த வசனத்தை வந்து உச்சரிப்பார். அதுதான் அவருடைய ஸ்பெஷலே. தமிழ் சினிமாவை ஆண்ட எம்ஜிஆர் சிவாஜிக்கு தந்தையாகவும் நடிச்சிருக்காரு. குரலில் ஒரு கம்பீரம், உடலில் ஒரு வீரம், மொழியை கையாளும் விதம், அதை உச்சரிக்கக்கூடிய பாங்கு எல்லாத்துலேயுமே வந்து ஆகச்சிறந்த கலைஞராக திகழ்ந்தவர் தான் மேஜர் சுந்தரராஜன். சில மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் தொலைக்காட்சி தொடர்கள்லையும் நடிச்சிருக்காரு. இவர் பேசக்கூடிய வசனங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்தவை எது அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சி.